அனைவருக்கும் வணக்கம். ஏழைகள் அதிகமாக உள்ள ஊரில் ஒரு செல்வந்த தொழிற்சாலை ஒன்று உருவாக்குறாரு. சிலருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து நிர்வாகத்தை அவர் நடத்திட்டு வராரு. ஆனால் அவருக்குள்ள வந்து ஒரு ஆணவம் குடிகொண்டு இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், ஏழைகளுக்கு அதிகமாக சம்பளம் கொடுத்துடக்கூடாது, அவ்வாறு செஞ்சுட்டோம் அப்படின்னா யாரும் ஒழுங்காக வேலைக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழைகளை என்றும் ஏழ்மையில் தான் நம்ம வச்சிருக்கணும் என்ற தவறான எண்ணத்தோடயே இருந்துட்டு இருக்காரு. அந்த வேலையில் அவருடைய நண்பர்கள் சிலர் அங்கு வராங்க. அவர்களும் வந்து தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்க தான். இவர் எவ்வாறு நிர்வாகம் செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணுன்ற நேரத்தில் வந்தபோது அவர் இப்படி நடந்துக்கிறத எல்லாரும் பார்க்குறாங்க. இவர் செய்கிறது ரொம்ப தவறாக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ஏழைன்றதுக்காக இவர் வந்து சம்பளத்தை சில வருடங்களாக உயர்த்தலாமா உயர்த்தாமல் வச்சிருக்காரு. மேலும் வந்து அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்காமலும் வச்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவர்கிட்டயே கேட்குறாங்க. அதுக்கு அந்த முதலாளி சொல்கிறாரு, ஏழைகளை ஏழைகளாகவே வைத்திருக்கணும். அரை வயிறும் கால் வயிறும் இருந்தால் தான் அவங்க அப்படி தான் வாழணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க ஒழுங்காக வேலைக்கு வருவாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வசதிகள்லாம் உருவாக்கி கொடுத்துட்டோன்னா நம்ம போன்றவர்களால் வந்து பெரிய லெவலுக்கு வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு அங்கிருந்த ஒருத்தர் சொல்கிறாரு, இது தவறான விஷயம், இவ்வாறு செய்கிறது ரொம்ப பாவம். அப்பொழுது அவர் சிரிக்கிறார், நீ எல்லாம் வாழ்வில் முன்னேறுவது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அங்கே மனசாட்சி உள்ள முதலாளி ஒருத்தர் சொல்கிறாரு, அவர்களும் வாழ்ந்து நாமும் வாழ வேண்டும். ஊழியர்கள் நலமுடன் வாழ்ந்தால்தான் நல்ல முறையில் வேலை செய்வார்கள். உன்னை போல் எண்ணம் கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய மனசாட்சியை ஒரு நாள் பலி தீர்த்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட அந்த தவறான நபர் கூறியதை அந்த தவறான நபர் அதை வச்சு என்ன சொல்ல, இதை ஏற்றுக்கல. அவர் அவர் என்ன சொல்றார், நான் சொல்கிறது தான், நான் செய்கிறது தான், நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியர்கள் மேலே மேலும் பல அட்டுழியங்களை அவிழ்த்து விடுறாரு. ஒரு நாள் மிகப்பெரிய செல்வந்தரும் ஆகிட்டாரு. அந்த வேலையின அவருடைய மகனுக்கு வந்து வெளிநாட்டில் பல கோடி ரூபாய்க்கு சம்பாதிக்கக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட வாய்ப்பு கிடைக்கிது. இவரே வந்து நிறைய பேரை வச்சு வேலை பண்ணுறாரு. இருந்தாலும் அவருடைய மனசில் என்ன தோணுதுன்னா, மகனே நீ இந்த கம்பெனிக்கு போய் அங்கே நடக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வா, மேலும் வந்து நம்ம செல்வந்தர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேராசையோட தனது மகனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அவருடைய மகனும் அவர் பேச்சை கேட்டு வெளிநாட்டுக்கு போகிறாரு. அந்த நபர் அங்கே சென்றதும் சில திருடர்கள் வந்து அதிர்ஷ்ட அதாவது திடீரென நிகழ்ந்த நிகழ்வில் அவர் கையில் வச்சிருந்த பாஸ்போர்ட்டு, அவருடைய உடைமைகள் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிட்டாங்க. அந்த நபரை அழைத்து வ அழைத்து செல்வதற்காக வந்தவரும் கூட அந்த இடத்துல வரலை. இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இவர் வேறு வழி இல்லாமல் மற்றவர்களோட உதவியை நாடியிருக்காரு. சிலரிடத்துல வேலை கேட்டிருக்காரு, யாரும் வேலை கொடுக்கல. காரணம் அவர்கிட்ட பாஸ்போர்ட்டே இல்லை. வயிறு பசிக்குது, என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பொழுது அந்த நபர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா,
ஒன்பது கோளும்
ஒன்றும் தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தா அவர் அப்போ அந்த நேரத்தில் உணர்றாரு, நம்முடைய தந்தையிடம் வேலை செய்யும் எத்தனையோ ஏழைகள் வந்து பரிதாப நிலையில் இருக்காங்க, அவங்கள விட பரிதாப நிலைக்கு இன்று நம்ம வந்துட்டோமே, இதுக்கு காரணமே வந்து ஏழைகளை மதிக்காமல் நம்மளுடைய தந்தை செய்த பாவ வினை அன்றே நினைத்து அதை நினச்சி ரொம்பவும் வருத்தப்படுறார். வேறு வழி இல்லை, சில காலம் வந்து தலைமறைவாக வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அவர் பிச்சை எடுத்து பிழப்பை நடத்திட்டு வராரு. பின்னர் இவருடைய தந்தை பார்த்திங்கன்னா பெரிய பணக்காரர் அப்படிங்கிற காரணத்தால் அந்த நாட்டு காவல்துறையோட உதவியை கேட்டு தனது மகனை தேடி கண்டுபிடித்து தருமாறு சொல்கிறாரு. அதை தொடர்ந்து அவங்களும் தேடி கண்டுபிடித்து கொடுக்குறாங்க. அந்த வேளையில் அவருடைய மகன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கர்மா என்பது கண் கண்டிப்பாக ஒரு தவறு செஞ்சால் அதை தெரிந்து செஞ்சோன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கிடைப்பது உறுதின்றது நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனும் எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நலமோடு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஏழை எளியவங்களுக்கு உதவிகள்லாம் செய்யணும். இல்லைன்னா அவங்களுக்கு துன்பம் தராமையாவது இருக்கலாம் இல்லையா? ஆணவம் கொண்டால் அழிவு நிச்சயம் அப்படிங்கிறது உண்மையான.